போடு போடு.
மீன் ஏந்துமா ரெண்டு கிலோ மரம் ஏந்துது. இந்த மாதிரி லைக் பண்ணுறது
வாட்டக்கூடாது, அது மாதிரி தான் வாட்டக்கூடாது.
சரியா போச்சு.
பக்கத்தில் எத்தனை வாட்டினா
அவ்வளோ மீன் பிடிச்சிங்க.
ஆ
மீன் போகணும்.
இப்பெல்லாம் ஏதோ பொத்தா போதில் வாட்ட வேண்டியது.
கிட்ட வாட்டும் போது எடுத்துக்கோ. உங்களுக்கு மூஞ்சி நல்லா பன்னீர் மஞ்சள் கிடையாது, நல்லா மூஞ்சி
ஏண்டா ரஜினியை பார்க்குறாங்க, கமலை பார்க்குறாங்க, நம்ம மூஞ்ச ஒரு நூறு பேர் பார்க்கட்டுமாடா? ஒரு பொருளை கூட வச்சு போட்டால் எவ்வளோ லைக்ஸ் வரும்?
சும்மா லைக்கா சரியான லைக்கு. எடுத்தோன்னே என் கையில எல்லாம் தெருக்கூடா
நம்ம மூஞ்ச ரஜினி அந்த மாதிரி ஃபேமஸ் ஆகும்.
நல்லா அடிச்சு ஈத்து கிடக்கும்ல கூட மடிச்சான்.
என்ன சேத்த வாரி அடிக்கிட்டு வருது.
யாராவது கோத்து போட்டாங்க அவங்க உங்க கடலை ஊற்றி தனியாக
இல்லைடா கசார் மீன்.
அதை கோத்து போட்டு
அவனுக்கு போகிறத பார்த்தா எனக்கு ஆசையாக போச்சு. எனக்கே போய் போகணும் போல ஒரு ஆசை வந்து போச்சு.
போகலாம் வா, அவரு கூட்டு போவோம். அவர் அப்படியே வீட்டுக்குள்ள அடிச்சு விட்டோம். என்னப்பா
ஏய் கெழுத்தி பாரு, கெழுத்தி பாரு, கெழுத்தி பாரு. ஏய் மடவு பாரு, மடவு பாரு. நவர நவர நவர.
பாறை மடவை
இப்படி வந்து பாரு, ஃப்ரண்ட்ல தெரிஞ்ச வெளிச்சத்தில் பாரு.
சரி, இந்த பக்கம் வெளிச்சு வர அவருக்கு.
பாரு,
போகிறீங்களாண்ணா?
இல்லை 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 தள்ளி போடாத, இப்படி போட்டு காட்டு.
நாங்கள் குப்பை வர்ற ஆளு, ஆற்ற சுத்தம், எங்கள் நாட்டை நாங்கள் சுத்தம் பண்ணுறோம்.
அங்கே போடுவோம் நான் வருமா ஆட்டை சுத்தம் பண்ணுற மீன் நம்ம சாப்பிட்றோமே.
உப்புல இருக்கிற எந்த பொருளுமே நல்லாயிருக்கும். வேறு எதில் இருந்தாலும் மீன் சாப்பிட்டா கெட்டு போடும், துண்ணா Food பாய்சன் ஆகும். ஆனால் உப்பு தண்ணியில் இருக்கிற மீன் சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது, எதிர்ப்பு சக்தி நல்லா கிடைக்கும். உப்புக்கு தனி பவர், உப்பு புளி இதெல்லாம் தனி பவர். அதுதான் மீன் தூளை சேர்த்து சமைச்சு சாப்பிட்றாங்க. இரு
இது
ஏழு ஏமலா ஏமலா ஏழு
மடி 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 பரவாயில்ல.
ஏய்
என்ன வீடு வீடு அந்த இருக்குமா?
எப்படி எப்படி ஜோடியாக வரும்? பொறுமாடி தான் அதில் மாடி வீடு கிட்ட கிட்ட எப்படி
போடு போடு போடுங்க.
காட்டி காட்டுறா அந்த காட்டு மீன் இப்படி காட்டு, தலையோட காட்டு, எப்பவுமே இப்படி காட்டு, பிளேட் காட்டுற மாதிரி காட்டு.
தடையெல்லாம் காட்டுறது. ஏழு மலை ஆறு பாறை வந்துக்கிறேன். மீன் பிடிக்க தான் வந்தோம். மாட்டிப்பாரு.
சரி சரி, போடுங்க போடுங்க.
மீன் பிடிக்க தான் வந்தோம். மடவை கச்சிக்குது, பாறை மாட்டி இருக்குது, கடல் கெளுத்தி மாட்டிக்குது மா மாட்டிக்குது. பார்த்துங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதோட இன்னொரு பேர் என்ன? நெய் மீன்.
போட்டு போட்டு போட்டுரு.
என்ன பாறை உடனே செத்து போகுது.
இந்த வெயிலில் விட்டாங்கன்னா
போட்டு ம் போட்டு போட்டு.
எப்படி?